இது நம்பிக்கையின் விதை. இது கனவுகளால் வளர்க்கப்பட்டது. இது மகிழ்ச்சியினை அறுவடை செய்கிறது. இதனை பல தலைமுறைகள் காத்து வந்துள்ளது. எல்லோரின் பசியாற்றிக் கொண்டே வந்துள்ளது. ஓர் அயராத உழைப்பு. அவரின் உழைப்பிற்கு தலை வணங்குகிறோம். அவரே எமது நாட்டின் விவசாயி. சிறு நெல்மணியோ அல்லது ஓர் களையமோ என்றும் பசியோடு நம்மை உறங்கவிடாத தாயின் அன்பு. அப்படியோர் ஆசீர்வாதம் பெற்றவள் சிறுவிதையும் நெல்மணியாக்கி நமக்கு தருகிறாள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவளே பொறுப்பேற்கிறாள். அவளின் உழைப்பிற்கு தலை வணங்குகிறோம். அவளே எமது நாட்டின் விவசாயி. நீர், நிலம், காற்று, வானம், மழை இவை அனைத்தும் அவரின் தோழன். கடின உழைப்பே அவரின் கூட்டாளி. இரவினைக் கண்டு அஞ்சியதும் இல்லை, சூரியனைக் கண்டு ஒடுங்கியதும் இல்லை. சோம்பி இருத்தலை அனுமதித்ததே இல்லை. உலகோர் வாழ வழி செய்வதே அவரின் வாழ்வியல் முறை. அவரின் உழைப்பிற்கு தலைவணங்குகிறோம். அவரே எமது நாட்டின் விவசாயி. அனைவருக்குமாய் அவர் உழைக்கிறார். தனித்துவம் வாய்ந்தது அவரின் உழைப்பு. எதிரிகளே அவருக்கு இல்லை. உலகோர் அனைவரும் அவரின் குடும்பம். நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்கு அவருடையதே. அவரின் உழைப்பிற்கு தலைவணங்குகிறோம். அவரே எமது நாட்டின் விவசாயி. இந்த விவசாயிகள் தினத்தில் I I F L Finance குழுமம் அனைத்து விவசாய மக்களுக்கும் எங்கள் மரியாதையையும் நன்றியையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.